ஒரு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷனில் மட்டும்தான் நம்ம வந்து உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனை ஒருத்தர் உடம்புலேருந்து எடுத்து இன்னொருத்தர் உடம்புல வச்சு அந்த ஆர்கனை லைஃப் லாங் வேலை செய்ய வைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த Kidney டிரான்ஸ்பிளான்டேஷன். இந்த வேலை வந்து ஒரு கத்தி மேல் நடக்கிற மாதிரி. இந்த மருந்துகள் அளவு ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா அந்த எதிர்ப்பு சக்தி வந்து கிட்னியை டெஸ்ட்ராய் பண்ணிடும். ஒரு லைவ் ரிலேட்டட் டிரான்ஸ்பிளான்டேஷனோட ஒரு அம்மாவோ அப்பாவோ Kidney தானமாக தராங்க அப்படின்னு இருந்ததுன்னா அதனால அந்த குழந்தையோட இம்யூன் சிஸ்டம் வந்து 50% நம்மளோட உடம்பு தான் அப்படின்னு நினச்சிக்கும் ஜெனட்டிக்கலாக. கெடவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது இன்னொன்று இருக்குது. பிரெயின் டெட் ஆன நோயாளி உடல்ல இருந்து கல்லீரல், Kidney போன்ற பல்வேறு உறுப்புகள் எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும். பிளட் குரூப் மாறி இருந்தாலும் கூட ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம். பிக்கோட ஆர்கன் வந்து ஜெனட்டிக்கலி என்ஜினியரிங் பண்ணி அந்த ஆர்கனை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பேஷண்ட் டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறதன் மூலியமாக ஒரு டயபெட்டிஸும் ஹை பிளட் ப்ரெஷரும் வராமல் தடுத்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா 70% ஆஃப் டிரான்ஸ்பிளான்ட் ரெக்குயர்மெண்ட் வந்து நமக்கு இல்லாமையே போயிடும். மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சை, அதாவது Kidney டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நிரந்தரமான Kidney பழுது இருந்ததுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு தீர்வு வந்து மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சை. டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து யாருக்கெல்லாம் Kidney டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண முடியலையோ அவங்க எல்லாம் லைஃப் லாங் டயாலிசிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த பர்மனன்ட் Kidney ஃபெயிலியர் இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கு உண்டான ஒரு ட்ரீட்மெண்ட். ஆனால் எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் பேஷண்ட் உடல் ஆரோக்கியமாக இருந்தாங்க அப்படின்னு இருந்ததுன்னா நிரந்தர சிறுநீரக பழுது, அதாவது பர்மனன்ட் Kidney ஃபெயிலியருக்கு இருக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை வந்து Kidney டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது. மற்ற சர்ஜரிக்கும் Kidney டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னு இருந்ததுன்னா, மித்த எல்லா சர்ஜரிலையும் வந்து கெட்டுப்போன ஒரு பொருளை வந்து ஒரு ஆர்கனை வந்து உடம்புலேருந்து வெளியில் எடுத்து போடுறது அப்படிங்கிறது தான் அந்த சர்ஜரி அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு யூட்ரஸ் கெட்டு போயிடுது, ஒரு அப்பெண்டிக்ஸ் கெட்டு போயிடுது, ஒரு கால் பிளேடரில் கல் இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா இந்த கெட்டு போன ஒரு ஆர்கனை வந்து அவங்க எடுத்து வெளியில் போட்டுடுறாங்க. Surgery gets over there. சில சமயங்களை பார்த்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம், இல்லை ஜாயிண்ட்டில் வந்து ஒரு மெட்டல் வச்சு சர்ஜரி பண்ணுறோம் ஃப்ராக்சர் இருந்ததுன்னா. இது எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வந்து உயிர் இல்லாத ஒரு மெட்டல் தான் உடம்புக்குள்ளே வைக்கிறோம். ஆனால் Kidney டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒரு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷனில் மட்டும்தான் நம்ம வந்து உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனை ஒருத்தர் உடம்புலேருந்து எடுத்து இன்னொருத்தர் உடம்புல வச்சு அந்த ஆர்கனை லைஃப் லாங் வேலை செய்ய வைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த Kidney டிரான்ஸ்பிளான்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லார் உடம்புலையும் வந்து ஒரு இம்யூன் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது, நோய் தடுப்பு சக்தி. அந்த இம்யூன் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்ம உடல் சாராத ஏதாவது ஒரு ஆர்கானிசம் உள்ளே வந்ததுன்னா, ஒரு பாக்டீரியாவோ ஒரு வைரஸோ உள்ளே வந்ததுன்னா அதை சண்டை போட்டு அழிச்சிடும். அது மாதிரி பண்ணுறதுனால தான் நம்ம எல்லாம் உயிரோடவே இருக்கோம். இல்லாட்டி எப்படி ஒரு தக்காளி பழம் ஒரு 2-3 டேஸ் அழுகி போகிற மாதிரி நம்ம பிறந்த உடனே அழுகி போயிருப்போம். இந்த இம்யூன் சிஸ்டம்க்கு வந்து நம்ம உடம்பை கெடுதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்டீரியா வைரஸுக்கும் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு கிட்னிக்கும் வித்தியாசப்படுத்த தெரியாது. ஸோ இந்த Kidney எடுத்து உள்ளே வைக்கக்கூடிய ஒரு சமயத்தில் வந்து அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து இதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அந்த மாதிரி ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த நோயாளிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறதுக்கு உண்டான மருந்துகளை தரணும். அதுக்கு வந்து இம்யூனோசப்ரசிவ் மெடிகேஷன்ஸ் அப்படின்னு பேர். இந்த வேலையை பண்ணுறது நெஃப்ராலஜிஸ்ட். இந்த வேலை வந்து ஒரு கத்தி மேல் நடக்கிற மாதிரி. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு இருந்ததுன்னா, இந்த ஒரு இம்யூனோசப்ரசிவ் மெடிகேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சமயத்தில் வந்து இந்த மருந்துகள் அளவு ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா அந்த எதிர்ப்பு சக்தி வந்து கிட்னியை டெஸ்ட்ராய் பண்ணிடும். அதே சமயத்தில் இந்த மருந்துகளை ரொம்ப அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா, இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா நம்ம உடம்பு வந்து அதை எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறதுனால இன்ஃபெக்ஷனாக உயிருக்கு ஆபத்து வரும். இதுதான் மற்ற சர்ஜரிக்கும் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ். இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு இருந்ததுன்னா காமனாக பண்ணக்கூடியது வந்து ஒரு லைவ் ரிலேட்டட் டிரான்ஸ்பிளான்டேஷன். ஒரு நோயாளிக்கு சிறுநீரக பழுது இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த கிட்னி யார் தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா எதையோ ஒரு கிட்னி எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா அந்த எதிர்ப்பு சக்தி வந்து அந்த கிட்னியை பாதிப்பு அடையாமல் இருக்க வைக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா genetic matching, blood group matching அப்படிங்கிறது ஒன்று, ஜெனட்டிக் மேட்சிங் அப்படிங்கிறது ஒன்று. உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட்டோட ஒரு அம்மாவோ அப்பாவோ கிட்னி தானமாக தராங்க அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு 50% மேட்சிங் இருக்கும் அந்த பேஷண்ட்டுக்கும் அவங்க பெற்றோருக்கும். ஏன்னா அந்த பேஷண்ட் அப்படிங்கிறது பெற்றோர் 50% சேர்ந்து தான் அந்த குழந்தை உருவாயிருக்கு. அதனால அந்த குழந்தையோட இம்யூன் சிஸ்டம் வந்து 50% நம்மளோட உடம்பு தான் அப்படின்னு நினச்சிக்கும் ஜெனட்டிக்கலாக. அதே சமயத்தில் வந்து இந்த கிட்னி தானம் தரக்கூடியவங்க வந்து அந்த பேஷண்ட்டோட பிரதர் சிஸ்டர் அப்படி இருந்தாங்க அப்படின்னு இருந்ததுன்னா சில சமயங்களில் இந்த மேட்சிங், ஜெனட்டிக் மேட்சிங் அப்படிங்கிறது 50% இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 100% இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் மேட்சிங் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த பெஸ்ட்டு பாசிபிள் டிரான்ஸ்பிளான்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா டிரான்ஸ்பிளான்ட் ஃப்ரம் identical twin. இது ரொம்ப ரேர். பட் அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது அப்படின்னு இருந்ததுன்னா அந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு சமயத்தில் வந்து நோயாளியோட உடம்பும் அந்த கிட்னியும் ஒரே ஜெனட்டிக் மேட்சிங் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அந்த ஆர்கன் ரிஜெக்டே ஆகாது. பட் நார்மலாக பண்ணக்கூடிய டிரான்ஸ்பிளான்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா பொதுவாக ஒரு பிரதர், ஒரு சிஸ்டர், ஒரு பேரண்ட் யாராவது ஒருத்தர் அவங்க வந்து கிட்னி தானமாக தராங்க. சில சமயங்களில் பேஷண்டோட husband, wife or uncle, aunt அப்படி இருக்கக்கூடிய ஒரு நோயாளியோட டோனர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் வந்து மேட்சிங் இல்லாமல் இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. இது வந்து லைவ் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னு சொல்கிறது. இந்த லைவ் டிரான்ஸ்பிளான்டேஷன் இல்லாமல் கெடவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது இன்னொன்று இருக்குது. இந்த மூளைச்சாவு ஏற்பட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு நோயாளி மருத்துவமனையில் இருந்தாங்கன்றதுனா நிறைய சினிமா பார்த்துருப்போம். இது மாதிரி பிரெயின் டெத் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த பிரெயின் டெத் ஆன சூழ்நிலைகளில் இந்த ஆக்சிடென்ட்னாலேயோ இல்லை பிரெயினில் ப்ளீடிங் இருந்ததுனாலேயோ ஒரு பேஷண்ட்டோட மூளை வந்து நிரந்தரமாக செயலிழந்து விட்டது அப்படின்னு இருந்ததுன்னா மற்ற உறுப்புகள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும். தானமாக பெறுவதன் மூலமாக அந்த பிரெயின் டெட் ஆன நோயாளி உடலிலிருந்து ஒரு இருதயம், 2 நுரையீரல், கல்லீரல், கிட்னி போன்ற பல்வேறு உறுப்புகள் எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது கெடவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது. இதில் ஜெனட்டிக் மேட்சிங் அப்படிங்கிறது இருக்காது. பட் ஆனால் கெடவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து வளர்ந்து வரக்கூடிய இந்தியாவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு டிரான்ஸ்பிளான்ட் ஆர்கன் சோர்ஸாக இருக்குது. தமிழ்நாடு வந்து இந்த கெடவர் டிரான்ஸ்பிளான்டேஷனில் இந்தியாவிலே ஃபஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இது இல்லாமல் இப்போ நிறைய மாறுதல்கள் இருக்குது. காம்ப்ளிகேட்டட் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த டிரான்ஸ்பிளான்ட் கொடுக்குறவங்க வந்து பிளட் குரூப் மேட்சிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏ குரூப் பேஷண்ட் இருந்தாங்க, ஏ குரூப் டோனர் கொடுக்கணும், or O group is universal donor அவங்க கொடுக்கலாம் அப்படின்னு இருந்தது. ஒரு ஏ குரூப் இருக்கக்கூடிய ஒரு நோயாளிக்கு வந்து பி குரூப் இருக்கக்கூடிய பேஷண்ட் வந்து ஆர்கன் டொனேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து ஸ்டில் ரீசெண்ட்லி எல்லாரும் மருத்துவர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு விஷயம் அது. இப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய மருத்துவ விஞ்ஞான முன்னேற்றத்தில் வந்து பிளட் குரூப் மாறி இருந்தாலும் கூட ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட்டோட அம்மா Kidney கொடுக்குறாங்க, ஆனால் அந்த பேஷண்ட்டுக்கும் அவங்க அம்மாவிற்கும் பிளட் குரூப் மேட்சிங் இல்லை. பேஷண்ட்டோட பிளட் குரூப் ஏ, அவங்க அம்மாவோட பிளட் குரூப் பி அப்படின்னு இருந்ததுன்னா we can still do a transplant. இது வந்து பிளட் குரூப் இன்கம்பேட்டபிள் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு பேர். We did recently one more thing called a swap transplant. இங்கே என்ன அப்படின்னு பார்த்தோன்னு இருந்ததுன்னா, ஒரு நோயாளிக்கு வந்து பிளட் குரூப் ஏ, அவங்க ஒய்ஃப் பிளட் குரூப் வந்து பி, இன்னொரு நோயாளிக்கு பிளட் குரூப் பி அண்ட் ஒய்ஃபோட பிளட் குரூப் வந்து A. So we said will swap the donor. So அந்த டோனர் வந்து இந்த பேஷண்ட்டுக்கும் and vice versa organ could be transplanted. It's called as a swap kidney transplantation. நீங்கள் ரீசெண்டாக நீங்கள் நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிக்கோட ஆர்கன் வந்து ஜெனட்டிக்லி இன்ஜினியரிங் பண்ணி அந்த ஆர்கனை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பேஷண்ட் டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இது ஏன் இந்த மாதிரியாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னு இருந்ததுன்னா, there is a huge gap between demand and supply. Every year organ கிடைக்காம டயாலிசிஸில் இறந்து போகக்கூடிய நோயாளிகள் வந்து லட்சக்கணக்கான உலகம் முழுக்க இருக்காங்க. ஸோ இவங்களை எப்படி நம்ம உயிர் வாழ வைக்கிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு லைவ் டிரான்ஸ்பிளான்டேஷன், ரிலேட்டட் டிரான்ஸ்பிளான்டேஷன் இல்லாமல் ஒரு ஸ்வாப் டிரான்ஸ்பிளான்டேஷனோ இல்லை பிளட் குரூப் இன்கம்பேட்டபிள் டிரான்ஸ்பிளான்டேஷனோ மருத்துவ உலகம் இருக்குன்னா விடை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஜெனட்டிக்லி இன்ஜினியரிங் பிக்ஸோட ஆர்கன்ஸ் வந்து there can be transplant into human beings. ஒரு காலத்தில் ஜீனோ டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் இந்த ஜீனோ டிரான்ஸ்பிளான்டேஷன்னால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருங்கிற ஒரு பயம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பிக்கோட Kidney வந்து ஜெனட்டிக்கலாக இன்ஜினியரிங் பண்ணி அந்த ஆர்கன் ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த மாதிரி ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பேஷண்ட் டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு வகையில் வந்து Kidney transplantation அப்படிங்கிறது முன்னேறிக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா டயபெட்டிஸாக இருக்கட்டும், ஹை பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும், Kidney ஃபெயிலியர் பண்ணக்கூடிய வியாதிகள் வந்து அதிகமாகிட்டே போகுதுங்கிறது வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். எல்லாருமே வந்து நோய் வராமல் தடுத்துக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 70% of the permanent kidney failure transplantation தேவை இருக்கக்கூடிய ஒரு Kidney ஃபெயிலியர் வந்து long standing diabetes and high blood ப்ரெஷர்னால வருது. நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறதன் மூலியமாக ஒரு டயபெட்டிஸும் ஹை பிளட் ப்ரெஷரும் வராமல் தடுத்தோம் அப்படின்னு இருந்ததுன்னா 70% ஆஃப் டிரான்ஸ்பிளான்ட் ரெக்குயர்மெண்ட் வந்து நமக்கு இல்லாமையே போயிடும். அன்ஃபார்ச்சுனேட்லி அதையும் மீறி ஒருத்தருக்கு நிரந்தர Kidney பழுதுன்னு இருந்ததுன்னா Kidney transplantation அப்படிங்கிறது அவங்கள வந்து பழைய மாதிரி நார்மலாக வாழ வைக்கிறதுக்கு ஒரு எக்ஸலண்ட் ஒரு ட்ரீட்மெண்ட். எத்தனையோ பேர் வந்து சின்ன வயசில் Kidney transplantation பண்ணிவிட்டு அவங்க அதுக்கப்புறம் வந்து they got married, they get married, they became parent subsequently, they live for 10, 20, 30 years. நார்மலாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் Kidney transplantation அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு ஒரு நோயாளிக்கும் நம்மளாலேயும் நார்மலாக ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து Kidney transplantation யாருக்கு எந்த ஏஜில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு இருந்ததுன்னா, The youngest child undergoing a transplant அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஹையர் சென்டர்ஸில், அதுக்குன்னு இருக்கக்கூடிய சென்டர்ஸில் வந்து even 1 or 2 year old சைல்டுக்கு transplant பண்ணியிருக்காங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து டன் அபவுட் ஒரு 4 இயர் ஓல்ட் சைல்டுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் குழந்தைகளுக்கு பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா யார் டோனராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னு இருந்ததுன்னா, ஒன்று ஒரு பிரெயின் டெட்டான ஒரு child can donate the organ to another child அப்படிங்கிறது ஒன்று. பட் இதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ரொம்பவும் குறைவு. ஜென்ரலாக ஒரு குழந்தைக்கு Kidney டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும்னு இருந்ததுன்னா ஆப்வியஸ் சாய்ஸ் வந்து ஒன் ஆஃப் the parent தான், they will come forward to donate. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் வந்து அந்த பேரண்ட்டோட கிட்னியோட சைஸும் குழந்தையோட அப்டமெனில் இருக்கக்கூடிய அந்த பிளட் டியூப்ஸோட சைஸும் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸை மேட்ச் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னு இருந்ததுன்னா, அம்மாவோட கிட்னியோ இல்லை அப்பாவோட கிட்னியோ எடுத்து அதை பியூரிஃபை பண்ணதுக்கப்புறம் அந்த ஆர்கனை வந்து நார்மலாக வந்து இந்த kidney is kept in the right lower abdomen. அந்த இடத்துல வைக்கிறதுக்கு பதிலாக we take the kidney little higher, we keep it close to the liver, close to the spleen. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து we keep the organs there. இது வந்து one end of the spectrum. The other end of spectrum வந்து எந்த வயசு வரைக்கும் Kidney டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு இருந்ததுன்னா, பொதுவாக வந்து இந்த பேஷண்ட் Kidney வாங்கி வச்சுக்கக்கூடிய ஒரு ரிசீபென்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பேஷண்ட்டுக்கு வந்து எந்த விதமான மெடிக்கல் காம்ப்ளிகேஷனும் இல்லை, ஹார்ட் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்குது, லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்குது, Kidney ஃபெயிலியர் தவிர எந்த கஷ்டங்களும் இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு 65 இயர்ஸ் வரைக்கும் Kidney டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணலாம். இது எதுக்காக அந்த ஒரு ஏஜ் லிமிட் வச்சுருக்கோம் அப்படின்னு இருந்ததுன்னா, ஒரு லைவ் டொனேஷனில் வந்து ஒரு தியாகம் பண்ணுறாங்க ஒரு டோனர் அப்படிங்கிறவங்க தனக்கு எந்த விதமான உடல் பாதிப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலையும் கூட ஒரு பெரிய சர்ஜரிக்கு அண்டர்கோ பண்ணி ஒரு உறுப்பை தானமாக தராங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்கன் வந்து ஒரு 10 வருஷமாவது குறைஞ்சது வேலை செய்யணும், அப்போ தான் தானத்துக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக அப்ராக்சிமேட்லி இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு 65 இயர்ஸ் அப்படிங்கிறது ஒரு average cut off. Suppose if அதுக்கு மேலே ஒரு பேஷண்ட் இருந்தாங்கன்றதுன்னா டிரான்ஸ்பிளான்டேஷன் இல்லாமல் ஒரு ஒழுங்கான டயாலிசிஸ் சிகிச்சையின் மூலியமாக அவங்க உயிர் வாழ வைக்க முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக 65 இயர்ஸ் அப்படிங்கிறது ஒரு arbitrary cut off. Thank you.